பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் மக்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சித்திரை பதினெட்டாம் தேதி ஆங்கில தேதிக்கு மே ஒன்றாம் தேதி குருவானவர் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு பிரவேசமாகிறார். இப்போ இதுவரையிலும் மேஷத்தில் இருந்து அவர் தந்த பலன்கள் இப்போ ரிஷபம் வந்து அவர் பலனை தரப்போகிறார். பன்னிரண்டு ராசிகளுக்கும் அவர் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறார் என்பதை நாம் விரிவாக பார்க்க போகிறோம். குரு பொறுத்தவரையிலையும் குரு பெயர்ச்சின்னு சொன்னாலே மக்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷங்க. ஜோசியர்களை அங்கே ஒரு கோயில்லையோ இல்லை பொது இடங்கள்லையோ பார்க்கும்போது கூட ஐயா குரு பெயர்ச்சி எனக்கு எப்படியா இருக்கும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக கேட்குறாங்க. ஏன்னா சனி பெயர்ச்சின்னா ரொம்ப பயப்படுறாங்க. இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னா நிச்சயமாக நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் இருக்குது. ரெண்டாவது கெடுதல் பண்ண மாட்டார் அப்படிங்கிற ஒரு நிலை. அப்போ என் ஜா என் ராசிக்கு என்ன செய்யுங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக கேட்குறத நம்ம நிறைய இடங்களில் பார்க்க முடியுது. குருவுக்கு பல பேர்கள் இருக்குங்க. குருவுக்கு வந்து அந்தணன், பொன்னவன், இப்படி அதாவது குரு வந்து தேவகுரு அசுரகுருன்னு ரெண்டு இதுவாக இருக்குது. இதில் வந்து தேவகுரு தான் குருவானவர், அசுரகுரு என்பது சுக்கிர பகவான். இதில் ஏன் நம்ம அசுரகுருவை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ இந்த அசுரகுருனுடைய வீட்டில் தான் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார், இந்த ஓராண்டு பலனை தரப்போகிறார் தேவகுருவானவர். அப்போ சுக்கிரனுடைய வீட்டில் வந்து குரு வந்து உக்காந்து சஞ்சாரம் செஞ்சு பார்வை பலனும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இந்த கலைஞர்கள் சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக விளங்கும் என்று சொல்லலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். குரு பொறுத்தவரையிலையும் இந்த ஒருவருடைய நம்ம ஜாதகத்தில் குரு இல்லாமல் போயிருந்தால், குரு இருக்கும்போதே ஒரு சிலர் நம்ம ஒரு சில காலகட்டங்களில் ரொம்ப அவஸ்தைப்படுறோம். குரு இல்லைன்னு சொன்னால் அவ்வளோதாங்க. குரு இருக்கிற இடத்தையும் நல்லது செய்கிறார், பார்க்குற இடத்தையும் அஞ்சு ஏழு ஒம்பது அவருடைய பார்வை, பார்க்குற இடத்தையும் நல்லது செய்கிறார். குரு பார்க்க கோடி நன்மைன்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதுபோல் இந்த குரு பகவான் கோச்சார ரீதியாக ஒரு ராசிக்கு வரும்பொழுது நல்லதை செய்வார், எந்தெந்த இடங்களுக்கு வரும்பொழுது நல்லதை செய்வார்.
ஒரு ராசிக்கு ரெண்டாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம் ஆகிய இடங்களுக்கு குரு பகவான் கோச்சார ரீதியாக சஞ்சாரம் இந்த ஓராண்டு காலம் சஞ்சாரம் செய்யும் பொழுது நல்லதே செய்வார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. ஸ்தான பலம், இது வந்து என்னன்னா ஸ்தான பலம் சிறப்பாக அமைந்து இருக்கிற இடத்தையும் நல்லது பண்ணுவார். அப்போ மற்ற இடத்துல அவர் வந்து ஸ்தான பலம் இல்லை, அப்போது பார்வை பலம் மட்டுமே அங்கே சிறப்பாக சோபிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குருவை வச்சு பார்க்கும் பொழுது இந்த ரிஷப லக்னத்துக்கு ரிஷபம் மற்றும் துலா லக்னத்துக்கு குரு நல்லவர் அல்ல என்று சொன்னாலும் கூட பா பார்க்கும் இடங்கள் நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ஆதிபத்தியம் தாங்க முக்கியம். குரு வந்து எந்தெந்த வீட்டுக்கு ஆதிபத்தியமாக இருக்கிறார், இந்த ராசிக்கு அவர் எங்கே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார், நல்லது செய்வாரா? ஆனால் குரு அதாவது கெட்டவன், அதாவது குரு வந்து பார்த்துலையா வந்து கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களேன்ற மாதிரி குரு நல்லது செஞ்சாலும் நிறைய செய்வார ஒழிய கெடுதல்ங்கிறது அந்த அளவுக்கு நிச்சயமாக இருக்காது அப்படின்னு நம்பலாம். உங்களை பொறுத்தவரையும் இந்த ஓராண்டு எப்பேற்பட்ட பலன்களை வழங்க வாரி வழங்கப் போகிறது, எந்தெந்த ராசிகளுக்கு பல அற்புதங்களை தரப்போகிறது, எந்தெந்த ராசிகளுக்கு சுமாராக இருக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு கொஞ்சம் பிலோ எப்படி இருக்கும் கொஞ்சம் அப்படிங்கிற ஒரு நிலையை நம்ம சொல்ல போகிறோம். அதே நேரத்தில் ஒரு குரு பகவானை வச்சு மட்டும் பலனை வந்து சொல்லிட முடியாதுங்க. இந்த குரு பெயர்ச்சி காலங்களில் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலையும் சிறப்பாக இருக்கும்போது தான் இது தூக்கிவிடும். கோச்சாரம் என்பது ஒரு முப்பது சதவீதம் தான். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு ஓஹோன்னு இப்போ மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் ச சனி பகவான் பதினோராம் இடம், ராகுவும் நல்ல இடத்துல இருக்கார், குருவும் ரெண்டாம் இடத்துல இருக்கார், ஓஹோன்னு இருக்கும், அள்ளி குவிக்கும், ப கோடீஸ்வர யோகம் குபேர யோகம்னு நம்ம சொல்கிறோன்னு சொன்னால் கடைசியில் அங்கே ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் இப்படி சொல்கிறீங்களேன்னு நீங்கள் கேட்கலாம். இது வந்து முப்பது சதவீதம் தான். எழுபது சதவீதம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தினுடைய தசாபுத்தி அடிப்படையில் இயங்கும். இந்த முப்பது சதவீதம் தான் கோல்சாரம். இன்றைக்கி இருக்கிற கிரகங்களுடைய நிலைகளை பற்றி நம்ம சொல்கிறது முப்பது சதவீதம் மட்டுமே. அப்போது இந்த குரு பகவான் என்னென்ன பலன்களை வாரி வழங்கப் போகிறார் எந்தெந்த ராசிகளுக்குன்னு பார்க்கலாமா? வாங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி.
உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த கன்னி ராசிக்கு நல்ல பலனை தருமா, இல்லை பாதகமான பலனை தருமா, இல்லை நியூட்ரலாக இருக்க போதா? உங்களை பொறுத்தவரையிலையும் கன்னி ராசிக்கு கடந்த ஆண்டு குரு பகவான் மேஷத்தில் இருந்தார், எட்டாம் இடத்துல இருந்தார், ஒரு பாதகமான இடத்துல தான் இருந்தார். இப்போ ரொம்பவும் சாதகமான இடத்துக்கு வந்துட்டார். ஒன்பதாம் இடம் என்பது அற்புதமான இடம், பாக்கியஸ்தானம். ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒன்பதுல குரு வந்தாச்சு. இந்த கன்னி ராசியில் இருக்கும் அன்பர்களுக்கு குருவருளாலும் திருவருளாலும் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, நல்லதே நடக்க போகிறது அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. அதிர்ஷ்ட மழை நிச்சயமாக. ஒன்பதுங்கிறது பாக்கியஸ்தானங்க. பாக்கியஸ்தானத்தில் வந்து குரு வந்து அமர்கிறார் என்று சொன்னால் ஈஸிலி டு கெட், எதையும் போராடி ஜெயிக்க மாட்டீங்க, இந்த ஆண்டு எல்லாம் சாதிக்க போறீங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒன்பதாம் இடம் என்பது ஸ்தான பலம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். கோச்ச கோச்சார குருவானவர் ஒரு ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போது ஒன்பதாம் இடம் ஸ்தான பலம் சூப்பருங்க. இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு பாக்கியமான ஒரு வருடம் இந்த ஆண்டு. எப்படி பாக்கியம் அப்படின்னா, படித்து முடிச்சிருப்பீங்க, வேலை கிடைக்கலன்னு தேடிட்டு இருப்பீங்க, இந்த ஆண்டு உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லை கடைகண்ணி வைக்கணும்னு நினைப்பீங்க, தொழில் பண்ணணும்னு நினைப்பீங்க, இந்த ஆண்டு குதிர்பாலாகும். நம்பி கடன் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும், கடனை வாங்கி தொழிலை ஆரம்பிங்க, நம்பி இறங்கலாம், சாதிக்க முடியும். இல்லைங்க என் ஜாதகப்படி நான் வெளிநாடு போகணுங்க, வெளிநாடு போய் நான் சம்பாதிக்க போகிறேன், தாராளமாக போகலாம். ஒன்பதாம் இடம் சூப்பர், அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த குருவானவர் உங்களுக்கு சாதிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறதால நீங்கள் சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க. பாக்கியமாக எல்லாமே ஒரு பாக்கியமாக அமைய போகுது. அதுவும் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவன் சுக்கிரன். இந்த சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான் வந்து அமர்கிறார் என்று சொன்னால் இந்த கலைத்துறையில் பணியாற்றும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு ஆண்டு, ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும், ஒரு பாராட்டுதல் கிடைக்கும், ஒரு பரிசு கிடைக்கும். அதாவது ஒரு national award, state award, இது போல் அவங்களுக்கு நல்லது நடக்கும். அந்த திரைப்படத்துறையாகட்டும் இல்லை தொலைக்காட்சி துறையில் பணிபுரிகிறவங்களாகட்டும், இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லணும். இப்போது ராசியை குரு பார்க்குறார். ராசியை குரு பார்க்குறது நல்லதா அப்படின்னா, ஜென்ம குரு அப்படின்னா தான் உங்களுக்கு பிரச்சனை. ராசியை குரு பார்க்குறது சிறப்பு. சிறப்பு அப்படின்னா தெளிவான சிந்தனை. ஏற்கனவே அங்கே கேது உட்காந்துருக்கார். உங்களை நீங்கள் எல்லாமே ரொம்ப ஃப்ரீயாக இருப்பீங்க. நாலு நண்பர்களோடு தான் ஒரு கேண்டீனுக்கே போவீங்க, தனித்து போக மாட்டீங்க. இப்போ தனித்து போயிருந்தீங்க, ஏகாந்த விரும்பியாக இருந்தீங்க. ஆனால் இப்போ குரு பார்க்க கோடி நன்மை. மறுபடியும் உங்ககிட்ட ஒரு பூஸ்டிங்காக என்ன சொல்கிறது, ஒரு புத்துணர்ச்சி வந்தாச்சு உங்களுக்குன்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். சிறப்பாக இருக்க போகிறீங்க. ராசியை குரு பார்க்க பேரு புகழ் அந்தஸ்து உயரப்போகிறது. Not only that physical body, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கூட நீங்கள் ரொம்ப திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்பட போகிறது. சமூகத்தில் பேரு புகழ் உயரப்போகிறது. ஒரு சிலர் சம்பளம் அதாவது சம்பளம் வாங்காமல் ஒரு சில பெரிய சமூக பொறுப்பில் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு பெரிய சாதனை படைக்கக்கூடிய ஒரு ஆண்டு. இந்த ஆன்மீகத்தில் இருப்பாங்க இல்லையா ஒரு சிலர், இந்த ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு, இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஆன்மீகம் ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டம். உங்களுடைய தேடல்கள் வசப்படும். நீங்கள் குருவை தேடி போகிறீங்க, இல்லை கடவுளை தேடி போகிறீங்க, உணர்வீங்க, குரு கிடைப்பார். கடவுளை இப்போ உணர்வு உணரும் தன்மை இது தருணம் வந்தாச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா கேது வேற ராசியில் இருக்கார். அப்போ குரு கேது காம்பினேஷன் அப்படின்னு சொன்னாலே ஞானகாரகன், ஞானம் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த கன்னி ராசியில் ஏற்கனவே நீங்கள் நீங்கள் சூப்பரான ஒரு மனிதர், எதையும் சாதிப்பீர்கள், சாதனையாளர்கள். புதனுடைய ஆதிக்கம் அல்லவா, அறிவு ஜீவி இல்லையா? ஆனாலும் இப்போ குரு பார்க்க இன்னும் கோடி நன்மை. அப்போது இந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, இந்த அச்சகத்துறை, மற்றபடி டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், ஆடிட்டர்ஸ், இது வங்கி பணியாளர்கள், இது போன்ற அன்பர்கள், அந்த புதனுடைய ஆதிக்கம் ஆசிரியர் பெருமக்கள், ஜோதிட அறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு ஒரு திருப்பு முனையான ஒரு ஆண்டு, ஒரு மைல்கல்னு சொல்லலாம். அதாவது மைல்கல்னா ஒரு ஏதோ ஒன்று பெருசாக சாதிக்க போகிறீங்க, நல்லது நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது மூணாம் இடம் குரு பார்வை. மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறாருன்னா இப்போ நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் சிறிய முயற்சியாக இருந்தாலும் இமாலய வெற்றி பெறும், பெரிய வெற்றியை தேடித்தரும். இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு நிறைய இருந்தது. ஏன்னா சனி பார்த்துட்ருக்கார், இப்பவும் பார்க்குறார். அப்போ சனி பார்த்து தம்பி தங்கைகளை பிரித்து வச்சிருந்த காலம். இப்போ அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் அந்யோன்யமாக இருக்கக்கூடிய காலம். வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் கண்டிப்பாக வரப்போகிறது. அது உங்களுக்கு ஆத்ம திருப்தி மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்துக்கு ஒரு ஆதாயத்தை தரப்போகிறது என்று சொல்லலாம். மற்றபடி கம்யூனிகேஷன் பாவம், பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. இல்லை, நான் ஏற்கனவே ஒரு படம் பண்ணுறேன், ஒரு சீரியல், இன்னொரு படம் பண்ணுங்க, இன்னொரு சீரியல் பண்ணுறீங்க, ரொம்ப பிஸி ஷெட்யூல், நல்ல சம்பாத்தியம், நல்ல சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். இது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது குரு காம்பினேஷனுக்குது பார்த்தீங்களா? ஒம்பதில் குரு இருக்கார், ஒன்றாம் இடத்தை குரு பார்க்குறார், அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போ இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது இருந்தாலே நீங்கள் சாதிப்பீங்க, நீங்கள் சக்ஸஸ், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லலாம். அஞ்சாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. குலதெய்வத்துடைய அனுகிரகத்தாலும் ரிஷிகள் முனிகள் குருமானுடைய ஆசீர்வாதத்தாலும் இந்த ஆண்டு நீங்கள் நினைத்த உங்கள் அபிலாஷைகள் நிறைவேறப் போகிறது. விருப்பங்கள், அதாவது உங்களுடைய என்ன விருப்பமோ அந்த விருப்பத்தை நிறைவேற்ற போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. சீட்டாட்டம், race, lottery, speculation, share market, இதில் ஈடுபாடு இருக்கிறவங்களுக்கும் சந்தோஷமாக அதில் இன்வால்மெண்ட்டாக இருந்து நல்ல ஒரு பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு, ரொம்ப நாளாக இல்லைங்க, பத்து வருஷமாக குழந்தை இல்லை, நாங்கள் மெடிசன் மாத்திரை சாப்பிட்டுட்ருக்கோம், இந்த ஆண்டு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். குரு பகவான் நல்ல பதிலை தரப்போகிறார், குழந்தை பாக்கியத்தை கொடுக்க போகிறார். பிரச்சனை பூர்வீகத்தில் பிரச்சனை இருந்தது, இப்போ அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகி பூர்வீக சொத்தை நீங்கள் தாராளமாக பிரிச்சுக்கலாம். இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு. பாருங்கள், இந்த கன்னிராசியில் ஆறாம் இடத்துல சனி பகவான், வெற்றி ஸ்தானத்தில் சனி இருக்கார்.
ஏழில் ராகு இருந்து ராசியில் ராகு கேது இருந்து பிரச்சனை கொடுத்தது. இப்போ கேதுவால் உங்களுக்கு நான் பாசிட்டிவ் எனர்ஜி தான். எல்லாம் குரு பார்க்க கோடி நன்மை. இப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் ஒன்பதாம் இடத்துல குரு இருக்காருன்னு சொன்னால் சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் வளர்ச்சி அடையும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்னு சொன்னாங்க பெரியவங்க. இப்போ நேரம் நல்லா இருக்குது, இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். இல்லை வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறை கண்டிப்பாக கிடைக்கும். அதே குறிப்பாக புதன் ஆதிக்கம் சுக்கிரன் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் ரொம்ப ஈஸியாக பாக்கியமாக கிடைக்கும். இப்போ சாதாரணமாக ஒரு நான் வந்து ஒரு ரைட்டருங்க, வந்து ஒரு மேக்சினில் எழுதணும், ஒரு வாரமலரில் எழுதணும்னா உடனே ஒரு உங்களுடைய திறமையை பார்த்து ஒரு தொடர் தொடர் எழுதுங்க, இல்லை ஒரு நாவலே எழுதுங்கன்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதுதான் இங்கே இப்போ இருக்கிற ஒரு சூழ்நிலை. சாதிக்கப் போகிறீர்கள். புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். இந்த குரு பகவான், அதாவது அசுரகுரு வீட்டில் தேவகுரு வந்து அமர்ந்து உங்களை சாதிக்கப் போகிறார், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது.